பிரபல நடிகை கேப்ரியல்லா ஜோடி ஜூனியர் என்ற விஜய் தொலைக்காட்சியின் ரியாலிட்டி நிகழ்ச்சியின் மூலம் தொலைக்காட்சிகளில் அறிமுகமானார். அதன் பிறகு விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான செவன் சி என்ற சீரியலில் பள்ளி மாணவியாக நடித்து அசத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியான மூன்று திரைப்படத்தில் நடிகர் ஸ்ருதிஹாசனுடன் தங்கை கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த இவர் அற்புதமாக வாய்ப்பேச முடியாத பெண்ணாக அசத்தியிருப்பார். அதைத் தொடர்ந்து சென்னையில் ஒரு நாள், அப்பா உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்து ரசிகர்களை கவர்ந்து இழுத்தார் கேப்ரியல்லா. சினிமாவுக்கு முன்பு விஜய் தொலைக்காட்சியில் பணி செய்து கொண்டிருந்த இவர் சினிமாவிற்கு பின்பும் போதிய வாய்ப்புகள் கிடைக்காத காரணத்தினால் தொடர்ந்து விஜய் டிவியில் பிக்பாஸ் பிக்பாஸ் சீசனில் கலந்து கொண்டார். அதன் பிறகு ஜோடிகள் ஜோடி உள்ளிட்ட நடன நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு மேலும் பிரபலமடைந்தார் கேப்ரியல்லா. தற்போது சீரியலில் ஹீரோயினாகவும் நடித்து வருகிறார். அவ்வப்போது இணைய பக்கங்களில் படு கிளாமரான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வரும் இவர் தற்போது கடற்கரை ஒன்றில் வரும் உள்ளாடை அணிந்து கொண்டு போஸ் கொடுத்திருக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. இதனை இந்த பார்த்த ரசிகர்கள் சீரியலில் குடும்ப குத்து விளக்காக தோன்றும் நடிகை கேப்ரியல்லா என்ன இப்படி பீச்சில் காத்தோட்டமாக நிற்கிறீங்க போல அப்படின்னு அவரை கலாய்த்து வரார்கள். ஒரு பக்கம் அவருடைய ரசிகர்கள் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாமர் எக்ஸ்ட்ரா கிடைக்குமான்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு வராங்க. நீங்களே கருத்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இவருடைய இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.